ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வீட்டில் எப்போதுமே பயன்படுத்தி கொண்டிருக்கோம் ஒரு அற்புதமான மருத்துவ பொருளை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க சுக்கு. சுக்கு அப்படின்னாலே நம்ம பாட்டி தாத்தா சொல்லி கொடுத்த மருந்துகள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஜலதோஷம் வந்தால் sukku coffee, வயிற்று வலி வந்தால் சுக்கு நீர், மந்தமான சளி இருந்தால் சுக்கு கஷாயம், இப்படி எத்தனை விதமாக நமக்கு நன்மை தருது. இப்படிப்பட்ட சுக்கோட நன்மைகள் என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறதுக்கு தான் நமக்கு இந்த வீடியோ. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கு அப்படின்னா உலர்த்தப்பட்ட இஞ்சி. இஞ்சி கசப்பாக காரமாக இருக்கும். அதையே சூரிய ஒளியில் உலர்த்தினால் அதற்கு ஒரு தனி சுவையும் தனி வலி போக்கும் சக்தியும் கிடைக்கும். ஆயுர்வேதம், சித்தம், யுனானி மருத்துவம் எல்லாத்துலேயும் சுக்கு ஒரு முக்கிய மூலிகையாக கருதப்படுது. ஜீரண சக்தியை அதிகரிக்கும். சுக்கு ஜீரணத்தை வலுவாக்குது. அதிகமாக சாப்பிட்டாலும் சாப்பிட்டது சரியாக ஜீரணமாகலனாலும் சுக்கு உடனே உதவுது. சுக்கு புதினா சேர்த்து சாப்பிட்டா அஜீரண நோய், வாந்தி, வயிற்றுப்போக்கு மாதிரியான பிரச்சனைகளுக்கு நல்லது. குளிர் காய்ச்சலுக்கு sukku coffee, சுக்கு நீர் குடிச்சிங்கன்னா சளி கரையும். சுக்கு உடம்ப சூடாக வைக்கிறது, சளி அடைப்பை கரைக்கிறது. குரல் சுத்தமாக இருக்க பாடகர்களும் சுக்கு கரைத்து குடிப்பாங்க. மூட்டு வலி, கால் வலி, உடல் வலி எல்லாத்துக்கும் சுக்கு நல்ல மருந்து. சுக்கு பொடியை எண்ணெயில் கலந்து தடவினால் வலி குறையும். சுக்கு உடம்புல இருந்தே கொழுப்பை கரைக்கும் தன்மை கொண்டது. சுக்கு நீர், சுக்கு கஷாயம் குடித்தா மெதுவாக உடல் எடை குறையும். சுக்கு உடம்புக்கு இம்யூனிட்டி தருது. அடிக்கடி சளி காய்ச்சல் வர்றவங்களுக்கு சுக்கு ரொம்பவே நல்லது. இரத்த ஓட்டத்தை சீராக்கும், கொலஸ்ட்ராலை குறைக்கும், இதய ஆரோக்கியமாக இருக்க இது உதவிகரமாக இருக்குது. இதை எப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம்? sukku coffee சளி, குளிர், தலைவலி இதெல்லாம் நீக்கும். சுக்கு கஷாயம் தொண்டை வலி, ஜலதோஷம் குறைக்கும். சுக்கு நீர் வயிற்று வலி, அஜீரணம் போக்கும். சுக்கு பொடியும் தேனும் கலந்து சாப்பிட்டா சளி, இருமல் குறைக்கும். சுக்கு தைலம் மூட்டு வலி, தசை வலியை போக்குது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சுக்கு குளிர் குணப்படுத்தும். ஆனாலும் அதிகமாக எடுத்துக்கொண்டால் வயிற்று எரிச்சல் வரும். கர்ப்பிணி பெண்கள் அதிகமாக குடிக்கக்கூடாது. மிதமான அளவில் மட்டுமே சுக்கு பயன்படுத்தணும். சுக்கு நம்ம வீட்டில் சிறிய மருந்து பெட்டி மாதிரி தான். ஒரு கைப்பிடி சுக்கு வீட்டிலே இருந்தால் டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியம் பாதி குறைஞ்சிரும். நம்ம முன்னோர்கள் சுக்கு குடிச்சதால தான் உடம்பு வலிமையாக இருந்துச்சு. இனிமேலாவது நம்ம sukku coffee, சுக்கு கஷாயம் மாதிரியான இயற்கையான மருந்துகளை பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.